AstroTamil ஜெய் வியாசா ஸ்ரீயின் வணக்கங்கள். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் ஜோதிடத்தை அறிந்து கொள்வோம். ஜோதிடம் கற்றுக்கொள்வது தேவையா என்ற கேள்விக்கு பதிலை முன்னுரையில் பார்ப்போம். ஜோதிடம் கலை ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன் தோன்றியது மற்றும் பராசரர், வராகமிகிரர், ஜெய்மினி போன்ற மாமுனிவர்களால் வளர்க்கப்பட்டது. ஜோதிடம் என்ற சொல்லானது சமஸ்கிருத சொல்லான ஜியோடிஸ் என்பதிலிருந்து பிறந்தது. கோள்களின் நகர்வை வைத்துக் கொண்டு வருங்காலத்தை கணிக்க முடியும் என்பதை சொல்வதுதான் ஜோதிடம். மிக சரியாக கணிக்க முடியுமா? ஜோதிடம் என்பது கடல். நம்மால் சில முத்துக்களைதான் எடுக்க முடிகிறது. ஜோதிடர்கள் கிரகங்களின் அசைவுகளைக் கொண்டு அவர்களால் இயன்ற முன்கூட்டி அறிவிக்கிறார்கள். ஆயினும் நம்மை படைத்த பிரம்மனை தவிர வேறு யாராலும் திட்டவட்டமாக இதுதான் நடக்கும் என்று கூற முடியாது என்று சமஸ்கிருத இலக்கியத்தில் சிறந்து விளங்கிய இந்தியக் கவிஞர் காளிதாசன் அவர்கள் தனது வாக்கில் கூறியுள்ளார். வேதத்தில் ஆறு பாகங்களில் ஜோதிடமும் ஒன்று. எனவே வேதம் உள்ளவும் நின்று பயன் தரும். மகரிஷிகள் நமது நன்மைக்காகவே இவற்றை நமக்கு தொகுத்து தந்து உள்ளனர். ஜோதிடத்தில் மூன்று பிரிவுகளைக் கொண்டு உள்ளதாக கூறலாம். அவை ஒன்று பராசர மகரிஷி முறை, இரண்டு ஜைமினி மகரிஷி முறை, மூன்று தாஜக் முறை. பொதுவாக பராசர மகரிஷி முறை அதிகமாக பயன்பாட்டில் உள்ளது. இவர்கள் எல்லாம் ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்தவர்கள். இவர்களின் பாதங்களை வணங்கி பராசர மகரிஷி முறையில் அடிப்படை ஜோதிடத்தை பார்ப்போம். ஜோதிட அடிப்படை சாஸ்திரங்களை பார்ப்போம். மேற்கத்திய நாடுகளின் ஜோதிட முறைகள் சூரியனை சலனத்தில் கொண்டு மற்ற கிரகங்களின் இருப்பை கணிப்பது ஆகும். இந்த முறையை சாயன முறை என்பர். ஆனால் இந்த ஜோதிடம் நிரயன முறையில் கணிக்கப்படுகிறது. அதாவது சந்திரனை சலனத்தைக் கொண்டு கணிப்பது ஆகும். நமது நாட்டில் பல வகையான ஜோதிட முறைகள் பயன்பாட்டில் உள்ளன. பிறக்கும் நேரத்தில் அமைந்த கிரகநிலைகளைக் கொண்டு எதிர்காலத்தை பற்றி சொல்வதுதான் பொதுவாக ஜோதிட முறையாகும். மேலும் எண்கணித ஜோதிடம், பிரசன்ன ஜோதிடம், கிளி ஜோதிடம், முகத்தை பார்த்து சொல்லும் ஆருடம், கொடாங்கி ஆருடம் இந்த முறை இன்றும் பல கிராமத்தில் நடைமுறையில் உள்ளது. தொலைந்ததை தேடுவதற்கு பயன்படுத்தப்படுகிறது போன்ற பல முறைகளும் உள்ளது. அடுத்து யுகங்கள் என்றால் என்ன என்பதை பார்ப்போம். சூரிய சித்தந்தபடி கிருதயுகம் பதினேழு லட்சத்து இருபத்தெட்டாயிரம் வருடங்கள், திரேதாயுகம் பன்னிரண்டு லட்சத்து தொன்னூற்றாறாயிரம் வருடங்கள், துலாபாரயுகம் எட்டு லட்சத்து அறுபத்தி நான்காயிரம் வருடங்கள், கலியுகம் நான்கு லட்சத்து முப்பத்திரண்டாயிரம் வருடங்கள் எனப்படும். இந்த நான்கு யுகங்களைக் கொண்டது ஒரு சதுர்யுகம். ஒரு சதுர்யுகம் என்பது நாற்பத்தி மூன்று இருபது பூஜ்ஜியம் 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 ஆண்டுகள் கொண்டதாகும். நாம் வாழும் யுகம் கலியுகம் என்று சொல்லப்படுகிறது. மேலும் இந்த யுகத்தில் சுயநலமாக மக்கள் வாழ்ந்து பாவங்கள் பல செய்து துன்படுவார்கள் என்றும், அதனால் சத்தியத்தை நிலைநாட்ட விஷ்ணு கல்கி அவதாரம் எடுத்து மக்களை கொன்று குவித்து சத்தியத்தையும் தர்மத்தையும் நிலைநாட்டுவர் என்றும் கூறப்படுகிறது. மேலும் இந்த யுகத்தை சத்திய யுகம் என்றும் சொல்வர். கலியுகத்தில் தற்போது ஐந்தாயிரத்து தொன்னூற்று நான்கு ஆண்டுகள் முடிந்துவிட்டதாக சொல்லப்படுகிறது. ஜோதிடத்தில் உள்ள கால அளவு முறைகளைப் பற்றி பார்ப்போம். முப்பது நாழிகை என்பது ஒரு பகல் அல்லது ஒரு இரவு ஆகும். அதுபோல் அறுபது நாழிகை என்பது ஒரு நாள், ஏழு நாள் என்பது ஒரு வாரம். இது அனைவரும் அறிந்ததே. பதினைந்து நாள் என்பது ஒரு பட்சம். எனவே இரண்டு பட்சம் மாதம் ஆகும். இரண்டு மாதம் என்பது ஒரு ருது, இரண்டு அயனம் என்பது ஒரு வருடம். அறுபது வருடம் சேர்ந்து ஒரு வட்டம். அறுபது நாழிகை என்பது ஒரு நாள், அதாவது இருபத்தி நான்கு மணித்துளிகள். ஒரு நாழிகை அறுபது வினாழிகை எனப்படும். அறுபது வினாழிகை என்பது இருபத்தி நான்கு நிமிடங்கள் ஆகும். ஒரு வினாழிகை என்பது இருபத்தி நான்கு வினாடிகள் மற்றும் அறுபது தற்பரை. ஜாதகத்தை கணிக்க பயன்படும் முக்கியமான ஜோதிட அளவு முறைகள் இவைகள் என்று சொல்லாம். அடுத்து கிரகங்கள் பற்றி பார்ப்போம். நட்சத்திரத்தின் மொழிதான் ஜோதிடம். அவை ஒன்பது கிரகங்கள் மூலமாக ஜோதிடத்தில் குறிப்பார்கள். சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. இது பலரும் அறிந்ததே. ஏழு கிரகங்களை டெலிஸ்கோப் உதவியுடன் பார்க்கலாம். ஆனால் ராகு மற்றும் கேதுவை பார்க்க முடியாது என்றால் அவைகள் நிழல் கிரகங்கள். சூரியனை மையமாக வைத்து நீளவட்ட வடிவமான பாதையில் பல லட்சக்கணக்கான நட்சத்திரங்கள் உள்ளன. இந்த நீளவட்டமான பாதைதான் ராசி மண்டலம் என்று ஜோதிடத்தில் சொல்லப்படுகிறது. இந்த நட்சத்திரக் கூட்டங்களை நம் முன்னோர் இருபத்தேழு பாகங்களாகப் பிரித்து அதற்கு பெயர் இட்டனர். அந்த பெயரால்தான் அந்த நட்சத்திரக் கூட்டம் அழைக்கப்படுகின்றன. அவைகள் அசுவனி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இந்த இருபத்தேழு நட்சத்திரங்களின் மேல் இந்த ஒன்பது கிரகங்களும் வலம் வருகின்றன. அவைகள் எல்லாம் ஒரே வேகத்தில் வருவதில்லை. ஒவ்வொரு கிரகங்களின் வேகங்கள் மாறுபடும். அதாவது சந்திரனுக்கு நீள்வட்ட பாதையில் சுற்றி வர ஒரு மாதம் ஆகும். ஆனால் சூரியனுக்கு ஒரு வருடம், செவ்வாய்க்கு ஒன்றரை வருடங்கள், சனிக்கு முப்பது வருடங்கள் என்று ஒவ்வொரு கிரகங்களுக்கும் வேகம் அளவு மாறுபடும். அதேபோல் ஒவ்வொரு நட்சத்திரமும் சில நட்சத்திரங்களின் கூட்டு ஆகும். அதாவது ஒரு நட்சத்திரம் என்பது இரண்டு அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட நட்சத்திரங்களை அடங்கியது ஆகும். அஸ்வினி, பரணி, மிருகசீரிஷம், பூசம், விசாகம், அனுஷம், கேட்டை, திருவோணம், ரேவதி ஆகியவை மூன்று நட்சத்திரங்கள் கொண்டவை. கார்த்திகை, ஆயில்யம், மூலம் ஆகியவை ஆறு நட்சத்திரங்கள் கொண்டவை. ரோகிணி, புனர்பூசம், மகம், அஸ்தம் ஆகியவை ஐந்து நட்சத்திரங்கள் கொண்டவை. பூரம், உத்திரம், அவிட்டம், பூரட்டாதி, உத்திரட்டாதி ஆகியவை நான்கு நட்சத்திரங்கள் கொண்டவை.
மற்றவையெல்லாம் ஒரு நட்சத்திரம் கொண்டவை. மேற்கூறிய இருபத்தேழு நட்சத்திரங்களும் முன்னூற்று அறுபது டிகிரியில் அடங்கும். எனவே ஒரு ராசியில் இரண்டரை நட்சத்திரங்கள் உள்ளன. ஒரு நட்சத்திரம் பதிமூன்று புள்ளி இருபது டிகிரி உள்ளது. ஒவ்வொரு நட்சத்திரங்களும் நான்கு பாதங்களாக பிரிக்கப்பட்டு ஒரு பாதம் மூன்று புள்ளி இருபது டிகிரி இருக்கும். தமிழ் வருடங்களைப் பற்றி பார்ப்போம். ஒன்பது தமிழ் ஆண்டு ஏப்ரல் பதினைந்து முதல் அடுத்த ஆண்டு ஏப்ரல் பதினைந்து வரை இருக்கும். தமிழ் ஆண்டுகளுக்கு பெயர் உண்டு. மொத்தம் ஆண்டுகள் அறுபது. அவைகள் பிரபம், விபம், சுக்ல, பிரமோதூத, பிரசோற்பத்தி, ஆங்கிரச, ஸ்ரீமுக, பவ, யுவ, தாது, ஈஸ்வர, விகதானிய, பிரமாதி, விக்கிரம, விஷு, சித்திரபானு, சுபானு, தாரண, பார்த்திப, விய, சர்வசித்து, சர்வதாரி, விரோதி, விகிருதி, கர, நந்தன, விஜய, ஜெய, மன்மத, துன்முகி, ஏவிளம்பி, விளம்பி, விகாரி, சார்வரி, பிலவ, சுபகிருது, சோபகிருது, குரோதி, விசுவாசுவ, பரபாவ, பிலவங்க, கீலக, சௌமிய, சாதாரண, விரோதிகிருது, பரிதாபி, பிரமாதீச, ஆனந்த, ராட்சச, நள், பிங்கள, காளயுக்தி, சித்தார்த்தி, ரௌத்திரி, தும்மதி, துந்துபி, ருத்தோகாரி, ரக்தாட்சி, குரோதன, அட்சய ஆகும். சூரியன் வான மண்டலத்தைச் சுற்ற எடுத்துக்கொள்ளும் காலமே ஓர் ஆண்டாகும். சூரியதத்தை பஞ்சாங்கத்தை பார்த்தால் தெரியும் சூரியன் எத்தனை மணிக்கு உதயம் ஆகிறது, எத்தனை மணிக்கு அஸ்தமனம் ஆகிறது என்பது போன்ற விஷயங்கள் எல்லாம் பஞ்சாங்கத்தில் கொடுத்து இருக்கிறார்கள். தமிழில் இரண்டு வகையான பஞ்சாங்கங்கள் நம்மிடம் வழக்கத்தில் இருக்கிறது. திருக்கணித முறை, வாக்கிய பஞ்சாங்க கணித முறை. திருக்கணித பஞ்சாங்க கணித முறை என்றால் என்ன என்று பார்ப்போம். சந்திரனது வட்டப்பாதையில் அவ்வப்போது ஏற்படும் இயக்க நிலை வித்தியாசத்தை கணக்கில் எடுத்துக்கொண்டு எழுதப்படும் பஞ்சாங்கமாகும். அனைத்து கிரகங்களும் தங்களுக்கு உள்ள இழுப்பு விசையால் சந்திரனை தங்களை நோக்கி இழுக்கின்றன. சந்திரனுக்கு ஈர்ப்பு விசை குறைவென்பதால் மற்ற கிரகங்கள் அதனை இழுப்பதால் சந்திரன் வட்டப்பாதையில் அவ்வப்போது வேறுபாடு ஏற்படுவதுண்டு. இதை எல்லாம் கணக்கிட்டு திருத்தப்பட்ட பஞ்சாங்கமாக திருக்கணித பஞ்சாங்கம் வெளிவருகிறது. திருக்கணித பஞ்சாங்க புத்தகங்கள் சிலவற்றை பார்ப்போம். ஸ்ரீனிவாசன் திருக்கணித பஞ்சாங்கம், வாசன் சுத்த திருக்கணித பஞ்சாங்கம், ஆதவன் திருக்கணித பஞ்சாங்கம், குமரன் திருக்கணித பஞ்சாங்கம், பாலன் திருக்கணித பஞ்சாங்கம், ராஷ்டிரிய பஞ்சாங்கம், சபரி சுத்த திருக்கணித பஞ்சாங்கம், திரிய காஞ்சி ஸ்ரீ ஆச்சாரியார் மடத்து பஞ்சாங்கம் என்பவை புகழ்பெற்ற திருக்கணித பஞ்சாங்க புத்தகங்களாகும். வாக்கிய பஞ்சாங்கம் என்றால் என்ன என்று பார்ப்போம். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் ரிஷிகள் ஒன்று கூடி அருளி செய்த சுலோகங்களில் உள்ள கணித முறையை அப்படியே ஏற்றுக்கொண்டு அதன் அடிப்படையில் எழுதப்படும் பஞ்சாங்கமாகும். திருத்தப்படாத பஞ்சாங்கமாக வாக்கிய பஞ்சாங்கம் வெளிவருகிறது. வாக்கியம் என்பது கணிதத்தில் மாறுதல் செய்யாமல் பழமையை அப்படியே பிரதிபலிப்பதாகும். தமிழ்நாட்டில் வாக்கிய பஞ்சாங்கம் அதிகமாக பின்பற்றப்படுகிறது. தமிழ்நாட்டில் பற்பல வாக்கிய பஞ்சாங்கங்கள் வெளியிடப்படுகின்றன. அவற்றில் ஆற்காடு ஸ்ரீ சீதாராமையர் சர்வ முகூர்த்த பஞ்சாங்கம், திருநெல்வேலி வாக்கிய பஞ்சாங்கம், ராமநாதபுரம் வாக்கிய பஞ்சாங்கம், இருபத்தெட்டாம் நம்பர் பாம்பு பஞ்சாங்கம், சிருங்கேரி மடம் பஞ்சாங்கம், ஸ்ரீரங்கம் வாக்கிய பஞ்சாங்கம், ஸ்ரீபிரசன்ன வெங்கடேச பெருமாள் தேவஸ்தான வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கோவில் அனுஷ்டான பஞ்சாங்கம் என்பவை புகழ்பெற்ற வாக்கிய பஞ்சாங்க புத்தகங்களாகும். இந்த இரண்டு வகை பஞ்சாங்கங்கள் தமிழ்நாட்டில் மட்டுமே பயன்படுத்தப்படுகின்றன. பிற மாநிலங்களில் திருக்கணித பஞ்சாங்கம் மட்டுமே பயன்பாட்டில் உள்ளது. பஞ்சாங்கம் என்பது ஐந்து அங்கங்களைக் கொண்டது ஆகும். அவை திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம். இந்த ஐந்து அங்கங்களைப் பற்றி அடுத்து வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.